குறள் 901. மனைவிழைவார் மாண்பயன் எய்தார் வினைவிழையார் வேண்டா பொருளும் அது. குறள் விளக்கம். பழைமை பாராட்டுவது என்னவென்றால் பழகிய நண்பர்கள் தங்களின் உறவை அழியாமல் பாதுகாப்பதுதான். குறள் 902. பேணாது பெண்விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணு தரும். குறள் விளக்கம். ஏற்றுக்கொண்ட கொள்கையினை பேணிக் காத்திடாமல் பெண்ணை நாடி அவள் பின்னால் திரிபவனுடைய நிலை வெட்கி தலைகுனிய வேண்டியதாக ஆகிவிடும். குறள் 903. இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணு தரும். குறள் விளக்கம். நற்குணமில்லாத மனைவியை திருத்த முனையாமல் பணிந்து போகிற கணவன் நல்லோர் முன்னிலையில் நாணமுற்று நிற்கும் நிலைக்கு ஆளாக நேரிடும். குறள் 904. மனையாளை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வீரெய்த லின்று. குறள் விளக்கம். மணம் புரிந்து புதுவாழ்வின் பயனை அடையாமல் குடும்பம் நடத்த அஞ்சுகின்றவனின் செயலாற்றல் சிறப்பாக அமைவதில்லை. குறள் 905. இல்லாளை அஞ்சுவான் அஞ்சுமற்றெஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். குறள் விளக்கம். எப்போதுமே நல்லோர்க்கு நன்மை செய்வதில் தவறு ஏற்பட்டுவிடக்கூடாதே என்று அஞ்சுகிறவன் தவறு நேராமல் கண்காணிக்கும் மனைவிக்கு அஞ்சி நடப்பான். குறள் 906. இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார்தோள் அஞ்சு பவர். குறள் விளக்கம். அறிவும் பண்பும் இல்லாத மனைவி அழகாக இருக்கிறாள் என்பதற்காக மட்டும் அவளுக்கு அடங்கி நடப்பவர்கள் தங்களை தேவாம்சம் படைத்தவர்கள் என்று கற்பனையாக காட்டிக் கொண்டாலும் அவர்களுக்கு உண்மையில் எந்த பெருமையும் கிடையாது. குறள் 907. பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடை பெண்ணே பெருமை உடைத்து. குறள் விளக்கம். ஒரு பெண்ணின் காலை சுற்றி கொண்டு கிடைக்கும் ஒருவனின் ஆண்மையை காட்டிலும் மான உணர்வுள்ள ஒருத்தியின் பெண்மையே பெருமைக்குரியதாகும். குறள் 908. நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நன்னுதலாள் பெட்டாங்கு ஒழுகு பவர். குறள் விளக்கம். ஒரு பெண்ணின் அழகுக்காகவே அவளிடம் மயங்கி அறிவிழந்து நடப்பவர்கள் நண்பர்களைப் பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள், நற்பணிகளையும் ஆற்றிட மாட்டார்கள்.
குறள் 909. அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெணேவல் செய்வார்கண் இல். குறள் விளக்கம். ஆணவங்கொண்ட பெண்கள் இடுகின்ற ஆணைகளுக்கு அடங்கி இயங்குகின்ற பெண்பித்தர்களிடம் அறநெறிச் செயல்களையோ சிறந்த அறிவாற்றலையோ எதிர்பார்க்க முடியாது. குறள் 910. என் சேர்ந்த நெஞ்சத்திடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதைமை இல். குறள் விளக்கம். சிந்திக்கும் ஆற்றலும் நெஞ்சுறுதியும் கொண்டவர்கள் காமாந்தகாரர்களாக பெண்களையே சுற்றி கொண்டு கிடக்க மாட்டார்கள்.